Hello hi viewers, welcome to Ruthra Ram vlogging. So இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் நான் சமைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா சிம்பிள் தான், ஒன்றும் இல்லை. இன்றைக்கி மண்டேனால வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் தான் வைக்க போகிறேன். சாம்பாருக்கு வந்து ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா பருப்பு வந்து நான் கழுவி ஊற வச்சுட்டேன். அதிலே வந்து ஒரு தக்காளியும் மஞ்சள் தூள், பூண்டு, பெருங்காயத்தூள் போட்டு இதை அப்படியே வந்து நம்ம ஒரு 3 விசில் வரைக்கும் விட்டு எடுத்துக்கலாம். ஸோ சாம்பார் வந்து பருப்பு வந்து விசிலில் வச்சுருக்கேன். இது ஒரு 3 விசில் வர வரத்துக்குள்ளே நம்ம காயெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சிடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு வந்து 3 விசில் வந்துச்சு. இந்த பக்கம் வந்து நான் தாளிக்கிறதுக்கு வந்து வடை சட்டி வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து கடுகு, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு ஆல்ரெடி காயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் நறுக்கி வச்சுட்டேன். வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய் தண்ணியில் அரிஞ்சு வச்சுருக்கேன். சாம்பார் என்ன காய் போட போகிறேன்னா முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு இதான் போட்டு சாம்பார் இன்றைக்கி வைக்க போகிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு போட்டேன். நம்ம நறுக்கி வச்சுருந்த கருவேப்பிலை வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு அது கூட வந்து கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிப்போம். அப்போ தக்காளி நல்லா வணங்கிடும். தக்காளி வந்து வணங்கிடுச்சு. இப்போ வந்து இது கூட வந்துட்டு நம்ம நறுக்கி வச்சுருந்த எல்லா காயும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கேரட் இது எல்லாத்தையுமே வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கணும். காய் வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா வணக்கிக்கலாம். 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் வந்து காய் கொஞ்சம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் இந்த மசாலா ஆட் பண்ணிடலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சு. இதை வந்து ஒரு மத்து வச்சு நல்லா மசிச்சு எடுத்துப்போம். பார்த்திங்கன்னா காய் கொஞ்சம் நல்லா வணங்கிருச்சு. இதில் கொஞ்சம் 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள்தூள், 1 ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். இது வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள். இது ஒரு 2 ஸ்பூன் வந்து நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணிட்டேன். இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இந்த எண்ணெயிலே வந்து இந்த மசாலா கொஞ்சம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு சொம்பு அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு சொம்பு போதும். அடுப்பை வந்து ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு இது ஒரு 5 மினிட்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா கொதித்து வரட்டும். அதுக்கப்புறமேட்டா நம்ம வந்து பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி வந்து கொஞ்சம் தக்காளி வணக்கும் போது உப்பு போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். ஸோ இப்போ கொஞ்சமாக வந்து நான் உப்பை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த காய் நல்லா வந்து கொதிச்சு வந்துருச்சு. இதில் கொஞ்சம் பருப்பு நம்ம அப்படியே பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். இந்த பருப்பு கூடயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் புளி தண்ணி கரைச்சி வச்சுருந்தேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ சாம்பார் வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சுன்னா சாம்பார் ரெடி ஆகிடும். பார்த்திங்கன்னா சாம்பார் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. காயும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். ஸோ ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே லைக் பண்ணுங்கள். நான் நிறைய இந்த மாதிரி வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நான் போடுவேன். Shopping, dress, cookings, beauty tips இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் வந்து உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுவேன். அதனால் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபுல்லாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே thanks.